இவங்க டாக்டரா இல்லையா?
இதை கூட நம்ம பெரியகுளத்துல
இவங்க டாக்டரா இல்லையா? இவங்க Nurse நம்ம மேடம்.
அவங்க Nurse தான்.
மேடம், இவங்களுக்கு ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ண முடியுமா முடியாதா மேடம்?
சற்று முன்பு நடந்த அதிர்ச்சி செய்தி.
மேடம், இவங்களுக்கு ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ண முடியுமா முடியாதா?
Theni மாவட்டம் பெரியகுளம் தாலுகா தேவதானப்பட்டி ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு 3 மணி அளவில் கொண்டு வரப்பட்ட 2 வயது குழந்தைக்கு எந்த ஒரு முதலுதவியும் சிகிச்சையும் அளிக்கவில்லை.
108 அனுப்ப மாட்டேங்க.
அங்கு மருத்துவரும் செவிலியர்களும் இல்லை. அந்த ஒரு காரணத்திற்காக வேறு ஒரு மருத்துவமனைக்கு செல்ல 108 Ambulance கூட உதவி செய்யவில்லை.
மாவட்டத்தில் பெரியகுளத்தில் பக்கத்தில் ஜிஹெச்ல மாட்டுறாங்க. உங்க மருத்துவ
எதற்காக மருத்துவர்கள், எதற்காக மருத்துவமனைகள்? செவிலியர்கள் கூட அங்கு இல்லை.
எங்க பாக்குறீங்க? இப்ப எங்க பாக்குறீங்க?
6 மணி அளவில் குழந்தையினுடைய உயிர் பறிபோனது.
ஏன் இது பண்ண மாட்டீங்க?
3 மணி நேரம் பெற்றோர்களும் குழந்தையும் வலியால் துடித்திருக்கிறார்கள்.
இவங்க டாக்டரா இவங்க என்ன பண்றாங்க?
எந்த ஒரு உதவியும் அளிக்காததற்கு எதற்கு மருத்துவமனைகள், மருத்துவர்கள், அங்கு பணியாளர்கள்? அரசு எந்த ஒரு கேள்வியும் கேட்பதில்லை. இப்படிப்பட்ட மருத்துவர்களை பணி நீக்க செய்யப்படும் வரை இந்த காணொலியை பகிருங்கள். மக்களுக்கான கேள்வியை மக்கள்தான் கேட்க வேண்டும்.
பாக்குறேன்னாங்க. அதாவது நீங்க ஃபர்ஸ்ட் எய்ட் பண்றதுக்கான வழி இல்லாம நீங்க வீடியோ எடுத்துக்கிட்டு
ஆமா, நாங்க வந்து அரை மணி நேரம் ஆச்சு சார். வந்து அரை மணி நேரம் ஆச்சு. இப்ப ஏன் கத்துட்டு கேக்குறியா?
ஏன் இப்படி கத்துறீங்க?
டியூட்டி வேணா இழுத்து புடிச்சு வெளியே வந்துங்க.
இல்ல, பார்க்க மாட்டேன்னு சொல்றாங்க. என்ன பாக்குறேன்றாங்க, கூப்பிடுறாங்க, பாக்குறேன்றாங்க.
பாருங்க பாருங்க, குழந்தைய கொண்டு வாம்மா. ஏய், குழந்தைய கொண்டு உள்ள கொண்டு போம்மா. உள்ள கொண்டு போங்கம்மா. உள்ள கொண்டு போம்மா. குழந்தை உள்ள கொண்டு போங்கம்மா. உள்ள கொண்டு போங்கப்பா. பாருங்க, ஒரு ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ண மாட்டாங்க இந்த ஆஸ்பத்திரியில. என்ன சொல்லுங்க, கடைசி வரைக்கும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. ஒரு தவணை இப்படி ஜிஹெச்ல ஒரு ஆரம்ப சுகாதார நிலையம் எதுக்கு வச்சிருங்க? ஒரு ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணணுமா வேணாமா மேடம்? என்ன பார்த்து என்ன சொன்னீங்க? ஒரு 108 நிக்குது. இந்த 108 நிக்குதுங்க, ஒதுங்க. இந்த 108 நிக்குதுங்க சார். இந்த 108ல இருந்து குழந்தைய ஏற்ற மாட்டாங்களா? எதுக்கு அப்ப 108 எதுக்கு வச்சிருக்காங்க? இந்த 108 நிக்குது. தவணை இப்படி ஜிஹெச்ல 108 நிக்குது, அந்த குழந்தைய ஏற்ற மாட்டாங்களா? அப்புறம் எதுக்கு 108 வச்சிருக்கீங்க? இப்போ இது உடனடியாக நாங்கள் எங்கள் முதலமைச்சரை பிரிவுக்கு கொண்டு போவோம். உங்கள் முதலமைச்சர்கிட்டயே கேட்போம். ஆரம்ப சுகாதார நிலையத்தில் என்ன இருக்குண்ட, என்ன நடந்துச்சு சொல்லுங்கம்மா.
இன்ன வரை கேட்கவே மாட்டேன்ட்டாங்க.
ஆ.
ஒரு 108 இருக்கு, 108க்கு அனுப்ப மாட்டீங்க. இவ்வளோ நேரம் போகிற பிறகு ட்ரீட்மெண்ட் பார்க்குறாங்க சார். அப்புறம் எதுக்கு இந்த ஆஸ்பத்திரி இவ்வளோ ஓடி வரி கட்டிக்கிட்டு இருக்கா? பார்த்து என்ன மேடம் சொல்லிருக்கீங்க? இந்த குழந்தைக்கு பெண்ணா காசு ஏதாவது சொல்கிறீங்களா? ஆரம்ப சுகாதாரம் எதுக்கு இருக்கு? 108 இருக்குல்ல சார், இந்த 108 போகாதா? போகாதுன்னு சொன்னாங்க. இந்த மேடத்தை கேட்டு பாருங்க. இந்த 108 போகாது அப்படின்றாங்க. இந்த 108 போகாதாம்மா? இந்த 108 எதுக்கு போட்டு வச்சிருக்காங்க? அவசர திருத்தானே?